ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு தெரியாத ஒரு காரியத்தை உன்னிடம் சொல்ல வேண்டும். மறைந்து இருந்து உன்னை பார்க்கும் உறவும் யாருக்கும் சொந்தமானது என்பதை உன்னிடம் தெரிவிக்க வேண்டும். எதற்காக உன்னை மறைந்து நின்று பார்க்க வேண்டும்? அந்த உருவம் உனக்கும் அந்த உருவத்திற்கும் என்ன சம்மதம்? வாழ்நாள் முழுவதும் எதையோ ஒன்றை இழந்து போல ஒரு தவிப்பு மனதில் எல்லாம் இருக்கிறது என்று சொன்னாலும் ஏதோ ஒரு வருத்தம், எதையோ இழந்து விட்டோம், எதையோ எப்படி இழந்தோம் என்று யோசித்து கொண்டே உன் வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறாய். வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு கவலை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. கவலை இல்லாத நாள் இருக்குமா என்று எனக்கே தெரியவில்லை என்று குழப்பத்தில் இருந்து வருகிறாய். இந்த குழப்பத்திற்கு நடுவில் உன் தாய் நானும் இதையும் சொல்லி உன்னை குழப்ப வந்தேன் என்று நினைக்காதே. நடப்பதை தான் சொல்ல வந்தேன். உன்னை நீ தூங்கும் பொழுது நின்று உன்னை பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் ஒரு உறவைத்தான், அதை பற்றித்தான் நான் சொல்ல வந்தேன். இன்று நான் அதை வெளியேற்றி விடுவேன். ஏனென்றால் எதுவும் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு இருந்தால்தான் அதற்கு மரியாதை இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாமல் இப்பொழுது உன்னை வந்து பார்த்து ரசித்து கொண்டிருக்கும் அந்த உறவின் சொந்தம் யார் என்று தானே கேட்க வந்தாய். சொல்கிறேன், பொறுமையாக கேள். ஒருவரின் ஒருவரை விரும்பி ஒருவர் மேல் அன்பு வைத்து அவள் இல்லாவிட்டால் வாழ்க்கை இல்லை என்று அனுதினமும் அவரையே நினைத்து வாழ்ந்து வந்த ஒரு ஜீவனின் உருவம்தான் அது. அந்த உயிர் பிரிந்தாலும் அந்த உருவம் உன்னை விட்டு போக முடியாமல் உன்னை சுற்றி வந்து உன்னை வந்து ரசித்து பார்த்து கொண்டிருந்தது. இது உன்னையே அறியாமல் நடந்த ஒரு செய்தி. உன்னை பார்த்து ரசித்து உன்னோடு வாழ்ந்தால் சுகமாக இருக்கும் என்று நினைத்த ஒரு உறவுதான் உயிரை விட்டு விட்டது. நிறைவேறாத ஆசையோடு சென்ற அந்த உறவு உன்னை பார்த்து விட்டு செல்லலாம் என்று வந்தது. நான் இருப்பதை அறியாமல் வெகு விரைவில் உன் இல்லத்திற்குள் வந்து உன்னையும் பார்த்து ரசித்து விட்டது. கண் கலங்கி நின்ற அந்த உறவை எச்சரித்து நான் உன் இல்லத்தை விட்டு இப்பொழுது வெளியேற்றி விட்டேன். அந்த உருவமும் மன்னிப்பு கேட்டுவிட்டு இனிமேலும் வரமாட்டேன் தாயே என்று என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு சென்றது. அதன் மனதில் இருக்கும் அன்பை மறைத்து வைக்க முடியாமல், ஒளிந்து வைக்க முடியாமல், உடல் இல்லாத உருவம்தானே என்று தைரியமாக உன்னை பார்க்க வந்தது. உன் தாய் அதன் எச்சரித்து அனுப்பிவிட்டேன். இதை ஏன் உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால், உயிரோடு இருக்கும் பொழுதுதான் அந்த உறவின் அன்பு உனக்கு தெரியாமல் போனது. இப்பொழுது அந்த ஆத்மா சாந்தி அடைய இந்த செய்தியை உன் செவிகளில் நான் போடுகிறேன்.
இந்த நிம்மதியிலாவது அதனுடைய ஆத்மா சாந்தி அடைந்து சொல்லட்டும். அதற்காகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், மன நிம்மதியோடு இரு. அன்பு என்பது ஒருவரை பார்த்தால் காரணம் இல்லாமல் வரும். அதேபோல் ஒருவரை பார்த்தால் காரணம் இல்லாமல் வெறுப்பும் வரும். இப்படி வரும் நேரத்தில் உன் மீது அளவில்லாத அன்பு கொண்டு உன்னை உயிராக நினைத்த அந்த உறவின் கதையை பற்றித்தான் சொன்னேன். இப்பொழுது அந்த உருவம் உன் இல்லத்தை விட்டு வெளியே சென்று விட்டது. யார் வேண்டுமானாலும் அழகை ரசிக்கலாமானால் அதை அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் தவறான ஒரு விஷயம். இந்த விஷயத்தில் இந்த ஆன்மாவின் மேல் எந்த பிழையும் இல்லை என்று நான் உணர்ந்து அதை எச்சரித்து அனுப்பினேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.